ஓம் கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே துணை. இப்போது கேட்டை நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாத நட்சத்திரங்களுக்கான திருமண கொடுப்பனை, அதாவது வரன் கணவன் மனைவியுடைய ஜாதகம் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத நாம் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது ரோஹிணி உத்தரம் பூராடம், மிருகஷீடம் அஸ்தம் உத்திராடம், இந்த 6 நட்சத்திரங்கள் நேரடியாக ராசி நட்சத்திரங்கள் நேரடியாகவோ அல்லது லக்ன புள்ளியாகவோ அமையலாம். மேலும் கடக லக்னம் அவங்களுக்கு எப்படி இருக்கோ கடக லக்னம் அமையலாம். மேஷம், ரிஷபம், சிம்மம் இவையெல்லாம் லக்னமாக அமையலாம். லக்னாதிபதி கடகத்தில் இருக்கலாம், லக்னாதிபதி மேஷத்தில், லக்னாதிபதி ரிஷபத்தில், லக்னாதிபதி சிம்மத்தில். அதே லக்னத்தில் சூரியன், லக்னத்தில் சந்திரன், லக்னத்தில் செவ்வாய் இவ்வாறு அமையலாம். லக்னாதிபதி அந்த லக்னாதிபதியோட சந்திரன், லக்னாதிபதியோட சூரியன், லக்னாதிபதியோட செவ்வாய் இவ்வாறு சேர்ந்திருக்கலாம். பார்வை இவையும் இருக்கும். மேலும் பாவ தொடர்புகளை சொல்லும்போது 1, 2 தொடர்பு, 1 ஐந்தாம் பாவ தொடர்பு, 1 2 ஐந்தாம் பாவ தொடர்பு பெற்றிருக்க வாய்ப்பு, 1 4 பாவ தொடர்புகளும் பெற்றிருக்கலாம். இவ்வாறு அமையக்கூடிய ஜாதக அமைப்பு வரன் கணவன் மனைவி அமைய கொடுப்பனை இருக்கிறது. இவ்வாறு அமைய வாய்ப்புண்டு. நன்றி. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம், கோயம்புத்தூர்.